மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome well done. Ungal Nalam Ungal Kaiyil channel மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் விரும்புவது ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா என்று தலைப்பிலே நான் இங்கே உங்களுக்கு பேசுகிறேன். இப்போ குழந்தை ஆணா பெண்ணா எப்படி பிறக்குன்றது நம்ம கையில் இல்லை, இறைவனுடைய சித்தம். சில பேருக்கு விரும்பின குழந்தை பிறந்துடும், சில பேருக்கு மாற்றி பிறக்கிறது உண்டு. முதல்ல ஒன்று பார்ப்பாங்க, பொண்ணாக இருக்கும், மறுபடியும் பொண்ணாக பிறந்துடும். அல்லது முதல்ல ஆண் இருக்கும், திரும்ப ஆண் வரும், மாற்றியும் பிறக்கும். மாற்றி பிறந்தால் சந்தோஷம், ஆண் ஒன்று பெண் ஒன்று. இப்போது இந்த சூழ்நிலையை சில பேர் மனம் வருத்தப்படுவார்கள், என்னடா ரெண்டும் பொண்ணாக போயிட்டா எப்படி நம்ம கரையேற்ற போகிறோம், அதுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணணுமே, நகை வாங்கணுமே கவலை இருக்கும். அப்போ சேமிப்பு திட்டத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். நம்ம சின்ன பிள்ளையிலே உண்டியலை போட்டு நாம் கற்றுக் கொடுத்து நாமளும் அதுக்காக நகை சீட்டெலாம் போட்டு பெண்களுக்கு சரி பண்ணணும். ஆண் பிள்ளையாக இருந்தாலும் படிப்புக்கு நாம் ரெண்டு பேருக்குமே இப்போ செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. என்ன பாருன்னா, இப்போ ரெண்டு பெண் குழந்தைன்னு வச்சுக்குவோம், ஆண் வாசல்ல நம்ம கவலைப்படுவோம். 20 வயசு வரைக்கும் தான் நீங்கள் கவலைப்படணும். அதுக்கப்புறம் ஒரு ஆணை சேர்க்குறோம் பெண் கூட, இன்னொரு பொண்ணுக்கும் சேர்க்குறோம். அப்போ ரெண்டு ஆணாச்சு. அப்போ ரெண்டு மகள், ரெண்டு மருமகன், அப்போ 4 குழந்தை நமக்கு. இந்த மன எண்ணம் வேணும் அனைவருக்கும். மருமகன் நமக்கு இன்னொரு பிள்ளை. இப்போ ரெண்டு பொண்ணுன்னா 20 22 வயசு கழிச்சு கல்யாணமானால் 4 பேர், அது மருமகன். அப்போ ரெண்டும் நமக்கு வந்துருச்சு. இப்போ கடவுள் கொடுத்துட்டார். இல்லை இப்படி பரட்டி பாருங்க, ஆணாக இருந்துட்டால் மருமகள் வந்தால் அது மகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் மன நிம்மதி அடையும். இல்லாத நினைத்து ஏங்கிக் கொண்டே இருக்கக்கூடாது. இருப்பதை சரி பண்ணி அவர்களை வாழ்க்கையில் முன்னேற்ற வேண்டியது ஒவ்வொரு கடமை, ஒவ்வொருத்தர் லட்சியம், ஒவ்வொருடைய எண்ணமாக இருக்க வேண்டும் என்று நான் இங்கே சொல்ல ஆசைப்படுகிறேன். எங்கள் பாட்டிக்கு 5 குழந்தை, ஒரே ஒரு பொண்ணு, 4 ஆண். ஆனால் அந்த 4 ஆண்கள், எங்கள் பாட்டி 90 வயசு, எங்கள் பாட்டினா இறந்துட்டார். ஒரு வகையை சொல்கிறேன் ஒரு இதில். ஆனால் அந்த பெண் குழந்தை தான், பெண் குழந்தையும் அவங்க புருஷன், அதாவது எங்கள் தாத்தா பாட்டி தான் அவங்களை கலந்து பண்ணாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இப்போ பெண் குழந்தை மட்டுமா? ஏன் அந்த 4 ஆண் குழந்தை செய்யலை? அதுதான். ஆக நம்ம வளர்க்குற முறையில் தான் எல்லாம் இருக்குது. நல்ல பிள்ளைங்களை வளருங்க, முன்கூட்டியே திட்டமிடுங்கள். அப்படி இருந்தால் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையும் நம்ம வாழ்க்கையும் வெற்றி பெறும். இறைவனுடைய கருணையோடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். அப்போ தான் நான் முன்பு போட்ட வீடியோக்களும் பின்பு போட்ட வீடியோக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண் பெண் என்ற பாகுபாடு வைத்து மனசை கெடுத்து கொள்ளாதீர்கள். அதனால் மாத்திரை ஏறும், பிபி ஏறும், சுகர் ஏறும். இது மன சஞ்சலத்தை ஸ்லோகங்களை படிங்க, நிறைய இருக்குது தேவாரம், அப்புறம் 4000 திவ்ய பிரபந்தங்களை டெய்லி இரவு 5 நிமிடம் 3 நிமிஷம் படிக்க போதும், நல்லா தூக்கம் வரும். மறுநாள் பிரிஸ்காக எழுந்துச்சு அடுத்த வேலை தொடங்குங்கள் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.